ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஆற்றுக்கு வந்துட்டோம். லாலாப்பேட்டை ஆற்றுக்கு வந்தாச்சு. ஆனால் அங்கே பாருங்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி காஞ்சு போய் எல்லாம் ஃபுல்லாக மணலாக கிடக்கு. அங்கே அந்த பாருங்க கண்ணு கெட்டின தூரத்தில் இருக்கா, அது கொஞ்சமாக அப்படியே போயிட்டுருக்கு. அப்படியே அங்கே போய் கொஞ்சமாக
மலடா அடடா மலடா, இங்க பாரு.
ஆட்டுறாங்க பாருங்க.
தியா, அடடா மலடா,
போய் அப்படியே போய் ஒரு குளியலை போட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு வருவோம். கரெக்டாக ஒரு வருஷம் வரப்போகுது. போன வருஷம் ஆடி பதினெட்டுக்கு வந்தது.
படுப்பு
அதுக்கப்புறம் இப்போதான் வரோம் ஆற்றுக்கு.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ஆ எங்கிட்டு இந்த சைடா பாருங்க, சுத்தி பரப்பளவு பாருங்க, தண்ணியே இல்லை ஆத்துல, கொஞ்சமா போயிட்டு இருக்கு அப்படியே. வெயிலா இருக்கவனால சரி சாயந்தரமா வரலான்ட்டு இப்படியே வந்தோம். இன்னுமே தண்ணி சூடாக தான் இருக்கும்.
Hi friends, hi friends, hi friends, hi friends.
Hi friends, hi friends, hi friends.
அப்படி செருப்பு போட்டுக்கிட்டு வாங்க.
எலும்பி இறங்க போறோம்.
காரெல்லாம் நடக்குது அப்பா. இங்கன மட்டும் தான் ஆழமா இருக்கு.
காவேரி ஆற்றினில் காலை வைக்க போகிறோம். எலும்பு என்னடி பண்ற? இந்தாடி. மதி மதி மதிஸ்ரீ, என்ன அப்பா என்ன ஒன் டூ த்ரீ எண்ணிக்கிட்டு உள்ளார இருக்காரா? ஹாய், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஆத்துக்குள்ள இறங்கியாச்சு.
இங்க பாரு, நீ இறங்கி தியா மாதிரி வா. இங்க பாரு, இங்க வா, அப்பா அப்பா கூட வா.
கரெக்டா ஒரு வருஷம் வரப்போகுதுங்க ஆத்துக்கு வந்து. ஆடி மாசம், போன வருஷம் ஆடி மாசம் வந்தது. செம்மையா இருக்கு.
நான் இப்படியே வரேன்.